நித்திஷ் சுதாகரோட பையனே இல்லையா, சொத்துக்காக நடந்த நாடகம், இனியாவுக்கு தெரிந்த உண்மை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சுதாகரோட குடும்ப ரகசியம் எல்லாத்தையுமே இனியா கேட்டுடுறாங்க. அதோட நித்திஷ் இனியாவையும் அடிச்சிருக்கிறாரு. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இனியாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட இனியா சொன்ன ரெஸ்டாரண்ட் போட்டியில் தன்னால் கலந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உன்னால் கண்டிப்பாக முடியுமா அப்படிங்கிற மாதிரி இனியா தன்னுடைய அம்மாவுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. அடுத்ததாக பாக்கியாவோட வீட்டில் ஈஸ்வரிக்கு சாப்பாடு போடுறதுக்காக செழியன் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கோபி அங்கே வந்து ஈஸ்வரிக்கு மாத்திரை கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இனியா பாக்கியாவோட அம்மா அண்ட் அவரோட குடும்பத்தை பற்றி இனியா கேட்டது ஞாபகத்துக்கு வர பாக்கியா கிட்ட கோபி உன்னோட அம்மா நல்லா இருக்காங்களா, குடும்பத்துக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நலம் விசாரிக்கிறாரு. கோபி அங்கே இருந்து போனதும் ஈஸ்வரி, நான் சொன்னேன் பாத்தியா, இப்போ கோபி ரொம்பவே மாறிட்டான், உன் குடும்பத்து மேலே எல்லாம் அக்கறை காட்டுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இனியா பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ பேச்சுவாக்கில் கோபியோட மனமாற்றம் குறித்து பாக்கியா இனியா கிட்ட சொல்ல, அதுக்கு இனியா நான் பாட்டி பற்றி கேட்டேன், அதுக்கு உன்னோட குடும்பத்தை பற்றி அப்பாவுக்கு எதுவுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அதனால் உங்ககிட்ட விசாரிச்சிருப்பாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சுதாகர் நிதிஷை திட்டுற சத்தம் கேட்டதும் ஃபோனை அவசரமாக கட் பண்ணிட்டு கீழே வந்து பார்க்குறாரு. அப்போது நிதிஷ் போதையில் இருக்க அதுக்கு சுதாகர் கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பழக்கத்தை விட்டுருன்னு சொல்லி எத்தனை முறை சொன்ன, நீ மறுபடியும் மறுபடியும் இதே பண்ணிக்கிட்டு இருக்கே, இவனுக்காக இனி யார்கிட்ட போய் நான் பே யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவமாக திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட அம்மாவும் பையனும் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா என்னோட நிம்மதியே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சுதாகர் திட்ட, அதுக்கு கோபமான சந்திரிகா, நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்கலை, நாங்கள் பணம் காசோட தான் இருந்தோம், அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே எங்கள் கூட வந்து நீங்கள் சேர்ந்தீங்க அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இதை கேட்டு இனியா அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா இனியா நிற்கிறத சுதாகர் பார்த்ததும் சமாளிக்கிறாரு. உடனே நிதிஷை ரூமுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருந்து சுதாகரும் அவங்களுடைய மனைவியும் போனதும் இனியா நிதிஷ்கிட்ட போயிட்டு, இந்த பழக்கத்துக்கு அடிமையானவங்க இதுலேருந்து வர முடியாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ப்ளீஸ் இதை மறந்துடுங்க, ஏற்கனவே போலீஸ் வரைக்கும் போயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் பக்கத்தில் போக நிதிஷ் இனியாவை பிடிச்சி தள்ளிடுறாரு. இதனால் இனியா கீழே விழுந்து அவங்களுக்கு அடிப்பட்ட சத்தம் கேட்டு சுதாகர் அவங்களுடைய மனைவி ஓடி வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா இனியாவை வெளியே அனுப்பிட்டு மறுபடியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது சுதாகருடைய மனைவி, உங்களுடைய பிளான் எனக்கு தெரியாதா, நீங்கள் எப்பவுமே சுயநலக்காரன் தான், இனியா அம்மாவோட ரெஸ்டாரண்ட் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, அதை அவங்க கிட்ட இருந்து விலக்கி கேட்டப்போ அவங்க தரலங்கிறதுக்காகத்தானே நீங்கள் இனியாவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நீங்கள் ஒன்றும் பாசத்தில் பண்ணலைல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சுதாகர், நிதிஷ் போதை வழக்கில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான், அவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க, யாருமே கொடுக்கலன்றதுனால தான் நான் இந்த கல்யாணத்துக்கே முடிவெடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே இனியா கேட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.